எல்லாருக்கும் வணக்கம். ஆஹ் இங்க வந்திருக்கிற பெரியவங்க, மீடியா நண்பர்கள், ஆஹ் சிறப்பு விருந்தினர் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி வந்ததுக்கு. ஆஹ் எனக்கு எங்க தொடங்குறேன்னு தெரியல. ஆஹ் முக்கியமா தமிழ் மக்கள் எல்லாருக்குமே நன்றி. ஏன்னா அவங்களால தான் இங்க நிக்கிறேன்னா. ஆஹ் இந்த படத்துல வந்து மியூசிக் டைரக்டர், கேமராமேன், அப்புறம் வந்து முக்கியமா அந்த க director, producer, Mantra ma'am, D J, Melvin, Thangadurai, ஆஹ் எல்லா அந்த படத்துல இருந்த எல்லா ஆர்டிஸ்ட் எல்லாருக்குமே நன்றி. ப்ரொடியூசர் சார் வந்து எப்போவுமே நாங்கள் சொல்கிற மாதிரி அவர் ப்ரொடியூசர் மாதிரி இருக்கிறது இல்லை, அவ்வளோ கூலாக தான் இருப்பார். டைரக்டர் சார் வந்து எப்போ அந்த ஸ்டோரி எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஏன்னா அவர் ஸ்டோரி சொல்லும் போதே அந்த எவ்வளோ அழகா சொன்னாரோ அதே மாதிரி தான் படம் வரைக்கும் வந்து அவ்வளோ அழகா வந்து அந்த படத்தை எடுத்திருந்தாரு. ஆஹ் இப்போ வந்து படம் ரொம்ப நல்லா வந்திருக்கு. ஆகஸ்ட் மாதம் முதலாம் தேதி உலகம் ஃபுல்லா ரிலீஸ் ஆகுது. நீங்க போய் உங்களோட அன்போட ஆதரவோட போய் எல்லாருமே பாருங்க. ஓகே. அப்புறம் வந்து சாவித்ரி மேம், இந்த படத்துல வந்து அவங்க ரொ- அவங்களோட ஹார்ட் ஒர்க் வந்து ரொம்ப பெருசு. ஏன்னா நாங்க போற எல்லா இடத்துக்கும் அவங்களுக்கு ஒரு ச- எங்களுக்கு ஒரு சப்போர்ட் மாதிரி வருவாங்க. அது மட்டும் இல்லை, இந்த படத்துல நான் நடிக்கிறதுக்கு முக்கியமான காரணம் எங்களோட மேனேஜர் வெங்கட் சார். இருக்காரா? வெளியே போயிட்டாரா? ஓகே, அவர் அவர் தான் முக்கிய காரணம். ஸோ அவருக்கு வந்து திரும்பவும் ஒரு பெரிய நன்றி சொல்றேன். ஆஹ் இந்த படத்தை பாருங்க, குடும்பமா போய் பாருங்க, எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்க. ஆஹ் எனக்கு தெரியல இதை எப்படி நன்றி சொல்றேன்ட்டு. ஆனா இங்க வந்த எல்லாருக்குமே இந்த படத்துல முக்கியமா வந்து மியூசிக் வந்து ஆஹ் சொல்லவே தேவையில்லை, பாடல் ரொம்ப அழகா இருந்துச்சு. Thank you. எனக்கு அது கேட்கும் போதே, நான் ஃபர்ஸ்ட் கேட்கும் போதே சொல்லியிருந்தேன் அவ்வளோ நல்லா இருக்குன்னு. இப்போ ரியலா பார்க்கும்போது அப்படியே தியேட்டர்ல பார்த்த ஒரு ஃபீல் இருக்கு. ஸோ நன்றி, நல்லா பண்ணிருக்கிறீங்க. ஐயோ அப்படியா, மன்னிச்சிருங்க. ஓகே, பாடலாசிரியர் உங்களுக்குமே நன்றி. ரீம் வாரியர்ஸ் ஒரு பெரிய க எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு இன்னொரு கை மாதிரி. ஆஹ் அவர் உங்களுக்குமே இங்க வந்ததுக்கு சார் ரொம்ப நன்றி. ஸோ எல்லாருக்குமே நன்றி. அது மட்டும் இல்லை, இந்த பாடல் படத்துல வந்து பாடிய பா சிங்கர்ஸ் எல்லாருக்குமே இன்னும் ரொம்ப நன்றி. So thank you.